MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டசபை தேர்தலில் கணிப்புகளை பொய்யாக்கி திடீரென அதிமுக இந்த தொகுதியில் போட்டிடலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. எடப்பாடியோட இந்த திடீர் முடிவால் அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. ஆனால் அதே சமயம் இரட்டை இலை முடங்குவதற்கான அபாயமும் ஏற்பட்டிருக்கு. இன்றைய சூழல்ல வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசாக திமுக செயல்பட்டு இருக்கு. திமுகவோட எதிர்மறை வாக்குகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. இதெல்லாம் தான் தேர்தலில் அதிமுகவுக்கு சாதகமாக அமையலாம். ஈரோடு கிழக்குல அதிமுக போட்டியிடுவதாக எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து உறுதியாயிருக்கு. தமிழ் மாநில காங்கிரசின் GK Vasan கிட்ட ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிடுவதற்காக அதிமுக கோரிக்கை வச்சிருக்காங்க. அதிமுக தேர்தலில் போட்டியிட்டா இரட்டை இலை சின்னம் முடங்குவதற்கான அபாயம் ஏற்பட்டிருக்கு. எதனால இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து அவர் ஒரு வேட்பாளரை நிறுத்துவார். பதிலுக்கு பன்னீர்செல்வம் தரப்பில் இருந்தும் அவர் ஒரு வேட்பாளரை நிறுத்தினா தேர்தல் ஆணையம் மூலமாக இரட்டை இலை சின்னம் பறிபோருக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓபிஎஸ் எப்படியும் இறங்கி வந்து எடப்பாடியோட வேட்பாளரை ஏற்க மாட்டார். கண்டிப்பாக எடப்பாடியோட வேட்பாளருக்கு எதிராக தன்னோட ஆளை இறக்குவார். தற்போதைய நிலவரப்படி அதிமுக வேட்பாளருக்கான வேட்புமனு தாக்கல்ல பி ஃபார்மில் ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் கையெழுத்து போட வேண்டியிருக்கு. இதில் ஒருத்தர் கையெழுத்து போடலைனாலும் அதிமுக வேட்பாளர் தேர்தலில் போட்டியிட முடியாது. அப்படியே எடப்பாடி இறங்கி வந்து கையெழுத்து போட்டாலும் அவர் ஓ பன்னீர்செல்வத்தை ஒருங்கிணைப்பாளராக ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம் ஆயிரும். ஒருவேளை இந்த பிரச்சனை தேர்தல் நேரத்தில் விஸ்வரூபம் எடுத்தா இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் முழுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் பின்ன ஓபிஎஸும் இபிஎஸும் சட்ட போராட்டம் நடத்தி தான் சின்னத்தை திரும்ப பெற வேண்டியதாக இருக்கும். எடப்பாடி தேர்தலில் போட்டியிடுற முடிவை ஏன் எடுத்தார்னு தெரியலை. ஆனால் அவரோட இந்த முடிவு காரணமாக கட்சியோட சின்னத்திற்கே சிக்கல் ஏற்படுற நிலைமை ஏற்பட்டிருக்கு. மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.